கமெண்ட் பண்ணுங்க. அதோட எல்லாம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ரொம்ப இன்னும் கதைக்க முடியாது கிடைக்கிறது.
ஏ
ஃபீலிங்.
ஓ my goodness. சொல்லணும், விடாத சொல்லணும்.
சொசைட்டிஸ்.
வைரவருக்கு நான் வச்ச மாதிரி வந்து இருக்கான்னு சொல்லுவாங்க.
அதான் நீ.
ஒனியன் தானே இது?
பாட்டு பாடு, வயிற்று கலக்கிற விளக்கு எங்களுக்கு.
இதில் கிடந்தது.
என்ன சொசைசரா?
ஐசல் ஐசல் பாடலாகிட்டா பாடலாகிட்டா.
சஜேஜஸ் அந்த ஆக்டிங் எல்லாம் அதுல வெறும் காதல் சொல்ல வந்து நான் மென்ஷன் பண்ணேன்.
அது ஒரே ஒரு படமா?
கண்டிப்பா பாருங்க.
அந்த டைம் தான் இவர் கால் பண்ணுறாரு.
சரியா? கண்டிப்பா பாருங்க.
இதை பாருங்க, ஒரு வித்தியாசம் இல்லை, ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கு.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸா வெட்டி போ.
என்னது?
அது அந்த பாட்டு சில்லாக்ஸ் ரிலாக்ஸ் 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 அந்த பாட்டு பாடினவன அதை பிழைச்சிட்டு
வேற பார்த்துட்டு நாங்கள் யோசிச்சு ஒரு வாயாடி
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா கலை கண்டிப்பா.
கலை கலை மட்டும்தான் நம்மள இவ்வளவு தூரம் பயணித்து கொண்டு.
அது கொண்டு வந்து
இதுவே
சீரியஸா சத்தான சாப்பாடை சாப்பிடுங்க.
ஓகே சரி.
இனிவரும் காலங்களில் நல்ல வீடியோஸ் தருவோம். இப்படி நீங்கள் நல்ல வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அதுக்கு நீங்கள் முதல்ல போய் பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். ஓகேவா? இது நம்ம ஆர்ஜே Yathu channel.
Okay, முதலாவது பொரிக்கிறதுக்கு செய்வோம்.
செய்வோம். என்ன செய்ய போறீங்க?
எண்ணெயை முதல் சட்டி காயட்டும்.
தண்ணியா இது? உங்க சட்டி காய விடுங்க முதல்ல.
சட்டி காயட்டும். எண்ணெய் மற்றது
குக் வித் கோமாளி சிவாங்கி என்ன காய்டா? என்ன காய் பாருங்க Friends. என்ன செய்யுது? என்ன செய்யுது?
என்ன என்ன செய்யுங்க?
என்ன காய்? சட்டி காய் தானே பாக்குறேன்.
எண்ணெய் காயுதாண்டு
என்ன காய் தானே பாக்குறேன் சொல்லு. காய் நல்லா காயுது.
ஏன் மனது பார்க்குறாய்?
எனக்கு இருட்டுக்கு தெரியல.
பகலே நான் கண்டிருக்காது.
எனக்கு தெரியும்.
நீ கண்ணாடி மேல போட போகுது.
கத்தரிக்காய் வெட்டி இருக்கு, இதுக்கு உப்பு போட்டு பிரட்டுவோம்.
சமையல் குறிப்பு செய்றீங்களா? நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க பலப்படுத்த போறீங்களா?
நீ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பலப்படுத்த பெரியன்னு கேட்காதால சமையல் குறிப்போடு
Friends,
இல்ல அது சரி, அது சரி.
சொல்லியிருக்கு.
இல்ல உங்களை பற்றி சொல்லுங்க.
சொல்லு.
நீங்க எப்படி நீங்க இருந்தீங்க, எப்படி வளர்ந்தீங்க, எப்படி நீங்க இந்த கேங்கோட நீங்க சேர்ந்தீங்கன்னு சொல்லி
எப்படி நீங்க சமையல் பழகினீங்க?
நான் பேசிக்காவே குக்கரி படித்ததால்
என்ன படிச்சீங்க?
குக்கரி படிச்சீங்களா?
குக்கரி.
இந்த நீங்க தங்கிரிஸ் அவாய்ட் பண்றது எல்லாம்
ஓகே, சமையல் கலை வல்லுநராக இந்த இது சட்டி காஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் இல்லை பொரிக்கிறதுக்கு அப்போ கணக்கு நெய்யை ஊற்றலாம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊத்துங்க.
அப்ப ஃபுல்லா ஊத்துங்க, பொரிப்போம்.
இல்ல, காணும், காணும். இது கூட.
விட்டு நீங்க குளிப்பீங்க போல இந்த எண்ணெயில.
ஓ
இது சுத்தமான தேங்காய் எண்ணெய். இப்போ கடையில் வாங்குற மாதிரி இல்லை, இது எங்கட வீட்டு.
இல்ல அது சரி, நான் கேட்கிறேன். பழமையாவே நாங்க எப்படி கேட்கிறாங்க? வாடா போடா இந்த வீடுக்காக ஊத்துக்க பார்க்க போக.
ஓ வாங்க வாங்க, மரியாதை. கத்தரிக்காய் பொரிஞ்சிட்டு எப்படி பார்ப்பேன்?
சரி, உங்களுக்கு சாப்பாடுல எந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கும்?
எங்களோட அம்மா சமைக்கிற எல்லாமே பிடிக்கும்.
இந்த தத்துவ கதைக்கு தான் காசு. இந்த சென்டிமெண்ட் கதை அப்பலேருந்து இப்போ வரைக்கும்
சும்மா கொஞ்சம் சொல்ல மாட்டேடா.
மாறல.
இருக்கிறாங்க.
Welcome welcome. அடுத்த எங்கட மெம்பர்ஸ் வந்துட்டாங்க பாருங்க.
வாங்கோ வாங்கோ.
இவர் எங்கட குட்டி தலைவர். இவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கில் என்ன மட்டும் தான் வருவாங்க. எங்களுக்கு மூத்த எங்க காண இல்லை.
இந்த இது இந்த மெயினான விஷயமே நாங்கள் எப்படி நட்பு தொடங்கினன்றது. ஸோ ஓர்டர் படியே பார்ப்போம். முதலாவது ஐத்தில் இருந்து இது செய்வோம்.
வாங்க இங்கே
என்னது?
ஐத்வா
ஓர்டர் படி, ஓர்டர் படி இங்கே வாங்க.
என்ன
இந்த ஒரு நட்பு 5 பேருக்கு இடையிலான நட்பு முதலாவது எங்கே இருந்து தொடங்கினேன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் தான் தலைவர்.
எனக்கு வந்து இந்த குரூப்ல ஃபர்ஸ்ட் வந்து கிஷோ தான் எனக்கு ஃபர்ஸ்ட் நட்பு. அதுக்கு பிறகு வந்து ஜாது.
முத கடை போனேன்.
இந்த இவர் தான் செகண்ட்.
நானும் நீங்களும் அப்படி ஃபர்ஸ்ட் மீட் பண்ணேன்.
அதாவது நாங்கள் மாதத்தில் 2 நாள் நாங்கள் கிளாஸுக்கு போனாங்க. கண்டெம்பரரி டான்ஸ் கிளாஸுக்கு நாங்கள் 5 பேருக்கு போனாங்க.
ம் கொழும்பில் கொழும்பில்
போகிறது நல்ல ஃபன்னாக இருக்கும். எப்படின்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் ட்ரெயின்லாம் போகிறோம். நாங்கள் அது போகிறதே நாங்கள் 5 பேர் சேர்ந்தாலே ஒரு கலகலப்பு தான்.
டான்ஸ் ஜானு அரங்காற்றியோட டான்ஸ் கிளப்பில் நான் டான்ஸ் ஆடகி இவர் அங்கே வந்திருந்தார். அப்படியே நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகி இப்போ இந்த கிட்ட கிட்ட ஏரியாண்டு இப்போ இந்த நாங்கள் வீட்டை வந்து அவர் எங்களை விட்டு வந்து அப்படியே ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டு.
இவரை நீங்கள் உங்களுக்கு இப்பயே விளங்குனா எனக்கு கலைஞர்னு சொல்லி என்ன கையில் பார்த்தீங்களே நான் வருஷம் எல்லாம்
நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் மூலம் தான் எங்கள் ரெண்டு பேரையும் தெரியும். இவனுக்கும் ஜதுவுக்கும் முதல்ல இருந்து பழக்கம். ஆனால் ஃப்ரெண்டாக இல்லை, அவ்வளோ பெருசாக இல்லை.
Friends.
ஒரு போட்டிக்கு போன நேரம்
ஃபேஸ்புக்கில் தெரியும், ஃபேஸ்புக்கில் வச்சுருப்பேன். என்ன
அடா
அதே மாதிரி இவரையும் எனக்கு ஒரு டான்ஸ் கிளப்பில் தான் தெரியும்.
ஓ ஆனால் முதல்ல நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்து பிறகு எங்கள் 3 பேரும் ஜது உள்ளே வந்தது.
அப்போ
நாங்கள் 3 பேரும் ஒரு கேங்காக இருந்து முதல் கொஞ்ச நாள் எங்கேயாவது வெளிக்கிட்டு போகிறது, ஐஸ்கிரீம் கடை போகிறது, அப்படி ஒரு ஃபன் பண்ணி கொண்டு இருந்தோம் நாங்கள் 3 பேரும். பிறகு எங்களுக்கு ஜெனிஸ் ஒரு டான்ஸ் கிளப் மூலமாக ஒரு டான்ஸ், அவர் ஒரு கிராமிய கலைஞர்.
கழுவி இல்லை கலவையில் அந்த இல்லை நாம சாப்பிட்றது
தண்ணி எடுத்துட்டு தான்
நல்ல சுரண்டு உடம்பு கத்தி எடுத்து நம்ம
இது தண்ணி எடுக்க.
ஆயிடுங்க வா சொல்ல நீ சொல்ல சொல்ல சொல்லி முடியும். இங்கே வா. நீங்கள் எப்படி ஃப்ரெண்டாக நீங்க உங்களுடைய திருவிழாக்கள் சொல்லுங்க இருக்கா? நீங்கள் எப்படி ஃப்ரெண்டாக நீங்கள் கிஷோகுமார்
நாங்கள் எந்த dance club brother?
Prima dance.
Prema dance club.
புளிய மாதிரி டான்ஸ் கிளப்பா எங்கே பண்ணீங்க அது?
Prema ஒரு டான்ஸ் கிளப் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல் என்ன அது
ம் தெரியும் தெரியும். இவர் வெஸ்டர்ன் ஆளுங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தானே. டிக்டாக்ல பார்த்துருப்பீங்க.
தொட்டு தொட்டு
தொட்டு தொட்டு தொட்டு தொட்டு தொட்டு போகும்போது இவற்றை ஃப்ரீ ஸ்டைலும் என்னது வெஸ்டர்னும் பார்ப்பீங்க.
ஃபேமஸான ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, தொட்டு தொட்டு பா.
தொட்டு தொட்டு போவோம், நல்லா தொட்டு தொட்டு போவோம் பாருங்க. நிலமுள்ள தொட்டு தொட்டு தான்
எப்படி சிவர் பாயலாம்,
எப்படி காலை தூக்கலாம்.
எப்படி காலை தூக்கலாம், அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு சொன்னா சட்டப்படி நீங்க பழகுவீங்க.
சரி, அப்ப நீங்க எப்படி இந்த இதுக்கு டீமுக்குள்ள ஜாயின் ஆனீங்க?
எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து அஜித்து தான் தெரியும். ஒரு ப்ரீமா டான்ஸ் ஸ்கூலில் வந்து அவர் கிளாஸ் வந்தார். அப்போ க்ளோஸ் இல்லை, நார்மலாகவே காய்ச்சிட்டு போயிட்டோம். அதுக்கு பிறகு வந்து கிஷோர் தெரியும். கிஷோர் வந்து ஹிமாலயா டான்சிங் குரூப்பில் வந்து ஒரு என்னோட சேர்ந்த ஒரு டான்ஸ் ஒரு டான்ஸ் பண்ணிட்டு இருந்தார். பேருந்து அதே ஹிமாலயா டான்ஸ் குரூப்பில் வந்து 2 பேர் அஜித்தும் கிஷோரும் வந்தாங்க. அப்படி நான் க்ளோஸ் ஆகிட்டோம். அதுக்கு பிறகு வந்து இவரை வந்து ஃபேஸ்புக்கில் எனக்கு ரொம்ப நாள் தெரியும்.
காய்ச்சிருக்கேன் முன்னாடி.
ஆனால் மெசேஜ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் நாங்கள் மீட் பண்ணதில்லை. ஒருக்கா பாபா கோயிலில் தான் நான் பாபா கோயிலெலாம் பார்த்துக்கிறோம் 2 பேரும்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பாபாவில் தான் பார்த்தேன்.
நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போனீங்க பக்தியா?
பம்மிச்சு ஒரு ஆ
ரெண்டு பேருக்கும்.
இவர் இல்லை, இவர் அந்த சைட், நான் இந்த சைடு நிற்கிறேன்.
அப்போ கிசுவா காணே குடி கிசுவெல்லாம் தெரியும்
இது இது குசிபாட்டத்துல விஜய் அங்க இந்த பக்கம் இந்த பக்கம் ஜோதிகா வந்து போய் இருந்த மாதிரியா?
இல்லை இல்லை, இவர் அவர் அந்த சைடு நிற்கிறேன், நான் இந்த சைடு நிற்கிறேன். அப்போ அந்த சைடில் பஜனை போய்கிட்டு இருக்குது, பாபாட்ட பாட்டெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அவர் அந்த சைட்ல இருந்து பாடிக்கிட்டு இருக்கிறார். ஓ, இவர்
இவரா
பாடுறதான்.
பாடிக்கிட்டு இருக்கிறேன், இவர் பாடிட்டு இருக்க நான் பார்த்துட்டு ஐயோ இது பாடுற பாட்டு.
நல்ல பாடகர், இவர் நல்ல பாடகர். ஓகே வாடா இது பாரு.
பக்கத்தில் ஒரு பொடியை நிற்கிறான், பக்கத்தில் நிற்கிறான்.
இல்ல இப்படி போய்
நான் சொல்கிறேன், நீங்க பார், அதை பார், அவங்க பாடுற பாட்டை பார் என்று சொல்கிறேன்.
ஐயோ
அதுக்கு பிறகு வந்து வழிபாடெல்லாம் இதெல்லாம் பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு வந்துட்டாரு.
பூஜை
ஒரு விரதம் இருக்கணும், எனக்கு ஒரு புக் கொண்டு தாங்க. அப்போ சரி என்னட்டு நான் தான் அவருக்கு எடுத்து கொடுத்தேன். அப்போ அதுக்கு பிறகு
அப்ப நான்
இப்போ அடுத்த நாள் இங்கே போனாங்க, கீரிமலைக்கு போனாங்க.
அடுத்து இவளுக்கு ஆல்ரெடி இவள் வந்து இவள் ரெண்டும் க்ளோஸ் ஆனபடியாக நாங்கள் பிளான் பண்ணிட்டோம் கீரிமலையை போகிறதுக்காண்டி.
ஓ
அப்படியே நைட் ஃபுல் சிவராத்திரி, அந்த
என்னது கீரிமலை போறீங்க?
சிவராத்திரிக்கு.
சிவராத்திரி
சிவராத்திரி.
சிவராத்திரி அம்மா மூணு பேரும்
சிவன் ராத்திரி
ஆடா
கோயிலுக்குள்ள என்ன ஃபன்.
பைக்கில் போனாங்க.
சிவராத்திரி நேரம் தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ பைக்கில் போனாங்க.
ஓ சிவராத்திரி ஃபர்ஸ்ட்டாக போகிறோம்.
அடா
இல்லை 4 பேருங்க.
ம்
பைக்கில்
4 பேர் நானும் வந்தேன்.
ஓ
ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து நின்றுருந்தாங்க. நாங்கள்
இல்லை இல்லை சிவராத்திரிக்கு போவோம்னு சொல்லி பிளான் பண்ணி
சிவராத்திரிக்கு
இல்லை இல்லை, ப்ரோக்ராமில் இருந்து
போனாங்க.
வேற ஒரு
சிவராத்திரிக்கு நைட்டு போனாங்க.
நான் பைக் வச்சிருந்தேன்.
ப்ரோக்ராம் அதுதான்.
நான் அடுத்தது இந்த பைக்கில்
இவற்ற பைக்
எந்த பைக்?
ஸோ அப்படியே எல்லாம் க்ளோஸ் ஆகிட்டோம்.
என்ன விட நான் இருக்கு
ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் என்ன.
அதுக்கு பிறகு கொஞ்ச காலத்துக்கு பிறகு ஒரு 4 மாதம் 3 மாதத்துக்கு பிறகு இந்த ஜீவன் வந்து எங்களோட குரூப்புக்குள்ள என்ட்ரி ஆனார்.
நான் சொல்றேன், நான் சொல்ல பாப்பா எப்படி
எல்லாம் சொல்கிறேன்.
ஓ அவன் ஜாயிண்ட் ஆகினார்.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
எங்களை ஒருத்தருக்குமே விருப்பம் இல்லாம வந்த ஒரு நபர்,
ஓ எனக்கு சரியான
ஏற்றுக்கொள்ளாம ஏற்றுக்கொள்ளப்பட்ட நபர்.
ஸ்டார்டிங்ல வந்து எங்க குரூப்ல வரும்போது எங்களுக்கெல்லாம் ஓகே இல்லை, என்ன இவரையா
சண்டை
பெரிய இன்டர்நேஷனல் குரூப் இல்லை.
இவனையா வேணா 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 வேணான்னு அடிப்பாடு.
இவரை பார்த்தா கொஞ்சம் வாய
இன்டர்நேஷனல் குரூப் இல்லாட்டி நீ சேர்றதுக்கு கஷ்டப்பட எவ்வளோ பேர்
சரி அடிப்பாடு.
உங்களோட சேலுக்கு நான் கஷ்டப்படுறேன், உங்களோட சேலுக்கு நான் கஷ்டப்படுறேன்.
சேர்றதுக்கு இருக்காங்க.
நான் சொல்ற கதையை மட்டும் கேளுங்க முதல்ல. ரொம்ப
அது பிறகு க்ளோஸ் ஆகிட்டு.
சரி சரி நான் சொல்ல வரேன்.
ரொம்ப நீங்க என்ன கஷ்டப்படுறீங்க, நான் போயிடுவேன்.
ஒருத்தர் தோற்றத்தை வச்சு நாங்க ஜட்ஜ் பண்ணக்கூடாது இப்ப ஃபீல் பண்றோம்.
திரும்பி நீங்க உங்களுக்கா?
இவரை பார்த்து நாங்க யோசிச்சது ஒரு வாயாடி
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா
ஓ உண்மை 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 உண்மை.
உண்மையா
சரியான கோபக்காரன், சண்டையை மூட்டி மூட்டி விட்டு ஃப்ரெண்ட்ஸையே பிரிப்பான்றதை நாங்க டிசைட் பண்ணாங்க.
ஓ பட்டா அலாப்பி சரியான அலாப்பி ஆள்.
நாங்கள் அது ஒரு டீம்ன்றது ஒரு 5 பேர் தான் குழு.
ஆனா அதுக்கு எதிர்மாறா அமைஞ்சு
ஒவ்வொருத்தர் வேற ஒருத்தர் வெளியில போவிடும்.
பஞ்ச கிஷோத்திரம்.
அது ஒரு டான்ஸ் கிளப். அது கொஞ்ச காலம் அந்த கொரோனா
ஓ டான்ஸ்.
நான் என்ன பற்றி சொல்ல விடுங்கடா.
டைம்ல
அது நாங்க தான்
சரி சரி அவனை பற்றி
சரி, 2021ஆம் ஆண்டு எங்க எல்லாருமே தெரியும், எல்லாருமே ஒரு கலை மூலம் தான் எல்லாருமே ஜாயின்
சொல்லுவோம்.
குரூப் நாசமானது.
ஆகினது.
சுரண்டுறது சுரண்டி
எல்லாரும்
2021ஆம் ஆண்டு குரூப் நாசமானது.
உண்மை.
இவரையும் எப்படி இருந்தா தம்பி காம்படிஷன் போல, காம்படிஷன் போல வேற தெரியும். இவர் எப்படின்னு சொல்லிச்சுன்னா இவரையும் அதே காம்படிஷன் போல தெரியும்.
காம்படிஷனுக்கு முன்னால ஒன்று தெரியும் மனுஷன் அந்த இதில் இது வெண்பா படம் நடிச்சீங்கல்ல?
அதை சொல்ல தான் போகிறேன், நிறைய சொல்ல போகிறேன். கொஞ்சம் சொல்ல போடுறியா நீ முதல்ல? நீ
ஆ ரைட், சொல்லு. ரைட்டு.
இவரையும் ஒரு காம்படிஷன் போல தான். இவரை பற்றி தெரியும் தானே, இவர் சிறந்த டான்சர், என்னோட நல்லா ஆடுவார், நான் கொஞ்சமாக தான் ஆடுவேன், நல்ல வெஸ்டர்ன் போக்கெல்லாம் நல்லா ஆடுவார்.
நீங்கள் ஆடுவீங்களா தான் சொன்னது ஃபஸ்ட்டு.
நன்றி வணக்கம்.
சொல்லும் சொல்லும் எதிர்பார்க்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் தனிமனாக கிடக்கு, கொஞ்சம் புரியா நீ கொஞ்சம் இரட்டுறதுக்கு கிண்டுறதுக்கு.
இல்லை நீங்கள் முன்னாடி கிண்டிக்கிறீங்க, நான் கொஞ்சம் கிண்டுறேன்.
சரி கிண்டுங்க, நான் இப்போ கதை சொல்ல போகிறேன்.
அப்போ இங்கே இங்கே
அப்போ தான் தெரியும். இப்போ நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று நடிச்சேன் 2021ஆம் ஆண்டு.
என்ன இது ஃப்ளாஷ்?
அப்போ அந்த வரைக்கும் நான் இன்வைட் பண்ணாங்க எங்களுக்கு பார்க்குறதுக்கு, ராஜா தியேட்டரில் ஓடினது.
ஒரிஜினல் மரக்காது
அந்த டைம் தான் இவங்க எல்லாருமே
தெரியுதா கண்ணாடி?
ரொம்ப இன்னும் கதைக்க முடியாது கிடைக்கிறது ஃபீலிங்.
ஏ ஓ my goodness.
அதுக்கப்புறம் அப்படியே நாம் ஒரு 4 வருஷமாக பயணிச்சு கொண்டிருக்கோம்.
அதுக்குள்ள அந்த அங்கால கட்டிடுறேன்.
அதாவது எல்லாருக்குமே கூட கூட படித்தவங்க, அதாவது ஒரே வகுப்பில் படித்தவங்க, பட் ஒரே ஊரில் இருக்கிறவங்க தான் கூட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லை க்ளோஸாக இருப்பாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை, எல்லாருமே ஒரு ஒரு மாவட்டத்துலேருந்து இருக்கிறோம்.
அதுக்கு
இல்லை, நான் பார்த்ததில்ல.
எல்லாருமே ம்
சரியோ, கூட ஸ்கூல் Friends தான் தான் ஸ்கூலுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் மட்டும்தான்.
ஸ்கூல்
ஸ்கூலே இல்லை எதுவுமே.
ஓ, ஸ்கூலில் யாருமே Friends இல்லை.
ஆனால் எல்லாருமே கலைஞர்கள்
ஏன்னா நம்ம ஸ்கூலில் படிக்கவே இல்லை.
பட் எல்லாத்துக்குமே உண்டு கலை.
கலை கண்டிப்பா.
கலை மட்டும்தான் நம்மளை இவ்வளோ தூரம் பயணி
ம்
கொண்டு வந்து
கொண்டு செல்லுது.
இது வரைக்கும் சண்டையெல்லாம் வந்திருக்குதான், ஆனால் பிரிஞ்சு போனதில்லை. ஆனால் ரொம்ப நாம ஒரு 1.5 வருஷத்துக்கிட்ட நம்ம ஜாயின் ஆகவே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஓ,
இல்லை இல்லை, நிறைய சண்டை வந்திருக்குதான்.
ஏன் சொல்லுவாங்க.
இப்போ ஒரு 3 மந்தா ஒரு ஆளோட கதைச்சது இல்லை, இந்த குரூப்ல ஒரு ஆளோட கதைச்சது இல்லை.
இப்போ நீங்கள் அதில் நீங்கள் பஸ்ஸில் ஜெய பண்ண முடியாது.
பட் இந்த வீடியோல தான் இப்போ ஒன்று சேர்ந்துருக்கோம்.
கலாய்ச்சிட்டு
அது யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
இங்க நாகினி நாகினி
ஆர்ஜே ஜது சக்தி தான்.
சரி, ஓகே. பூஸ்டை பொரிப்போமா அவிப்போமா?
பூஸ்ட்
இவ்வளோ
பூஸ்டர் என்ன சொல்லு முதல்ல.
எங்க இதில் கிடந்தது?
என்ன சொசைசரா?
சரி,
ஐசல் என்ன
சஜேஜஸ்
black
பாடவாகிட்டா பாடவாகிட்டா. ஸோ என்ன சொல்லுங்க,
சொசைட்டிஸ்
அதான பூஸ்ட் இதுல இல்லையா?
சஜே
இல்லை இல்லை இல்லை, சொசைட்டிஸ் சொசைட்டிஸ்.
நீ சொல்லிருக்கா என்ன எச்சில் தெரிஞ்சிருக்கா?
சொசேஜ்
அவன் திருப்பி
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
பொரிஞ்சிட்டா?
வர வர சொல்லணும், விடாத சொல்லணும்.
சொசேஜஸ்
மேபி காணுமா?
என்ன சிவப்பாக இல்லையா?
சிவப்பாக கிடக்கா சத்தம் போல.
சிவப்பாக இல்லை.
இதுதானே என்ன பெருசுலாம் என்ன செய்யற?
சரி சொல்றேன்,
ஆ,
சுரண்ட மக்கானோக்கு.
சம்பளுக்கு இல்லை இது பைத்தியமே.
டேய் இது கட் பண்ணணும்டா, சின்ன சின்ன கட் பண்ணணும்.
இதுதான் சொல்லுச்சு. இது இது ஓகே தானே?
சம்பளம் இது சம்பளம், இது
இங்கே இங்கே பாரு.
சம்பளுக்கு இல்லை, நூடுல்ஸ் தான் செய்கிறேன் நாயே.
சம்பளைக்கு இல்லடா. இது வந்து இப்படி கட் பண்ணி இந்த சின்ன சின்ன நான் கட் பண்ணி காட்டு.
பக்கி
இங்கே வா, இங்கே வா.
அம்பட்ட சரி.
இந்த இப்படி நீட்டு நீட்டா.
இதோ இது இழுக்கிறேன்.
என்னடா நீ சுரண்ட சொல்ற? அவன் கட் பண்றான்டா.
ஏன் கட் பண்ற?
யாரு சொல்ல சொல்ல நீங்களா?
ஐயோ சுரண்டு நான் சொன்னேன்.
இது ஓகே தானே?
சுரண்டு கரை அப்படி பச்சையாக தான் போட போகிறோம். பொறிக்கிறே இல்லை. என்ன பச்சை சத்து சீரியஸா சத்தான சாப்பாடை சாப்பிடுங்க.
ஓகே சரி.
கரை சுரண்டு இந்த இதில் இல்லை இதில்
இல்ல சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க.
இதாக சின்ன இந்த
இல்லை இல்லை இவ்வளோ சாப்பிடுவீங்க.
ஆனா நீங்க இவ்வளவு எண்ணெயை விட்டு பொரியுங்க.
ஓ வேணாமா?
இது பெருசாக இருக்கு,
ஆ சரி.
பெருசாக இருக்கு.
பேரும் சேர்ந்து Friends mills,
இதுக்கு பேர் என்ன ஜெனி?
Friends mills.
இதுக்கு பேர் என்ன?
எதுக்கு பேர் அது? இதுக்கு பேரு சொசைஜஸ்.
Okay correct. இதை பாவிக்கிறதுக்கு போடுறோம்.
அதுக்காக சாப்பிடல.
இல்லை இது என்ன மெயினான இதேடா
இது பொடிஞ்சிட்டா? இங்க வர, இங்க வர.
கறி கறிட்டுடா டேய்.
ரச்சியா அவிச்சு இருக்கிறது. கருகுது கருகுது காசுன்னு பாட்டு. ஓகே வேலைக்கு என்ன உரம் தான்
ரைட்டு. ஏய் என்ன ரெண்டவே இல்லடா, ஊரவே இல்லை.
என்ன
பச்சை தண்ணி அது பச்சை தண்ணி வைக்க வைக்கிறது
அவிக்கிறேன்னா பச்சை தண்ணியில், பொரிக்கிறேன்னா தான் எண்ணெயில்.
பொறிக்க இல்லையா?
ஏ அவிக்கிற பொறிக்க இல்லையே.
இப்ப ஏ
இல்லை பொரிக்க இல்லை, இதை அவிக்க போகிறோம்.
இல்ல கட் சின்ன சின்ன கட்
பொரியுங்கண்டா, பொரிச்சா நல்லா இருக்குண்டா.
இல்லை அவிக்க தான் டேஸ்டாக இருக்கு.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸாக வெட்டி போ.
என்னது
அது அந்த பாட்டு சில்லாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அந்த பாட்டு பாடினவன அதை பிழைச்சிட்டு
கூடிய சீக்கிரம் ஏரோமோட
பொரிச்சாலும் நல்லா இருக்கு.
என்ன என்னது
ஒனியன் தானே இது?
இந்த எல்லாம் இந்த கொஞ்சமா வாங்க.
சுரண்டு போ போ போங்க. ஆயிரத்தெட்டு கொடு.
யூனிவர்சிட்டியில் என்ன எனக்கு இதெல்லாம் செய்ய தெரியாது.
நல்லா வேலை செய்வேன்.
சவுண்டை கேளுங்க.
இது அவிச்சா நல்லா இருக்குமா இல்ல பொரிச்சா நல்லா இருக்குமான்னு இந்த
உள்ள வர்ற.
கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
வீடியோக்குள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, சரியா?
சரி ஓகே ஓகே இதை போட்டு இதுக்குள்ள போடா.
கண்டிப்பா சொல்லுங்க. பாத்தீங்களா வித்தக்காரன்.
ஓகே அடுத்தது
இல்லை அது இவர் தான் சொன்னாங்க.
உள்ள உள்ள கைவிட்டு
இஞ்சலவாடி கண்டு கொடுக்க இஞ்சலவா. கணேஷ்குமார்
எஸ்
கேட்டா எனக்கு கேட்டுதான்.
தள்ளு தள்ளு தள்ளு.
நான் ஒரு சுரண்டா போறியா மட்டும் தான் தின்ன வருது.
ஏய் இப்போ திண்டதை முடிச்சிட்டு
இதுதான் கூட்டாஞ்சோறு சமையல். இது உப்பு இல்லடா.
கூடிய சீக்கிரம் 5 பேரும் சேர்ந்து Friends மில்ஸ் என்ற ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று ஆரம்பிக்க போறோம்.
ஹோட்டலா யாருமே நீங்க சாப்பிடவே வர மாட்டீங்க. இதேண்டா
நூடுல்ஸ் போட போகிறோம்.
இப்படித்தான்
இது கை வச்ச தனியா
இந்த வைரவருக்கு நான் வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதான் நீ இது காணும் நினைக்கிறேன்டா.
காணும் நினைக்கிறேன்.
5 பேருக்கு எது காணாது.
அதுதான் என்ன போடவா?
அது போடு.
நாளை காலம் சாப்பிட்ட போட்ட மட்டும் முடிய முடியாது.
ஆடா
போடவா அதுக்கு இப்போ
நாளை முடியே சாப்பிடலாம்.
விடியவுக்கு வேற சாப்பாடு இருக்கு.
இது போடவா?
ஆ காணும் கணக்கன் இருக்கேன்.
அடே இது போடவாடா.
இல்லை தண்ணி ஒதுக்கணும் நமக்கு.
இல்லை இல்லை போடுங்க.
இல்லை தண்ணி ஒதுக்கிட்டா டக்குன்னு எடுக்கலாம்.
தண்ணி ஒதுக்கி போட இது இப்போ போட்டால் இதாக தான் வரும்.
அப்புறம் ஊறிடும் ஊறிடும்.
ஓ
இங்க இது வடிக்குது. பூஸ்ட்
ஆ
இப்போ என்ன செய்யலாம்? ரெண்டை போடவா விடவா சொல்லுங்க.
காணும்.
காண்டா இது.
ம்
என்ன
ம் இல்லை
ஆனால் காணும் கொஞ்சம் போடு.
நூடுல்ஸ் பொழியாதில்ல.
வேண்ட போல் பொரியாதா?
ஓ கொஞ்சம் போடு.
ம் பொழிய வைக்கிறேன்டா கொஞ்சம் இதாகும்.
பொரிய வைங்க இருக்கா?
தெரியல சமையல் பற்றி ஒன்றும் தேத்திரி ஊற்ற தெரியும்.
ஏதாகணும் ஏதாகணும்.
வரையில தானே? ஆ வரையில வாயில.
இதெல்லாம் கிஷோர் அளவு சமைச்சிருக்கிறான். நான் சமைச்சிருக்கேன், இல்லை ஜென் சமைச்சிருக்கேன்.
நீங்க ம்
இரண்டும் சமைச்சதே இல்லையா?
ஆ
இல்ல
நீ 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 என்ன சமைச்ச? நீ எனக்கு சொல்லுக்கா.
ஏன் நீங்கள் வந்து சாப்பிடல மட்டும்
என்ன சமைச்ச நீ?
தேத்தி ஊற்ற தெரியுமா உனக்கு?
வெட்டிக்லோல வெட்டிக்லோல
கேடு வேறு நீங்கள் தான்
அந்த மாதிரி புள்ள அது சமைப்பாரு ஃபுல்லாவே கருவேப்பிலை.
இப்போ சமைக்கிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி தேலமோ இல்லை ஒரு மணி தேலமோ எடுக்கும்.
காரண்டா காரண்டா.
நல்லா சமைக்க 20 நிமிஷத்தில் சமைச்சு முடிப்பேன். இவர் என்னென்னு வச்சு முடிக்கிறானோ தெரியல, 20 நிமிஷம் வச்சு முடிப்பேன்.
கறிக்கில கறிக்கில சோயா மீட்டு தான் கறிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் கருவேப்பிலாம் கிடக்கும்.
குரூப்ல வந்த சமயத்துல ஒரு ஜீவன் எப்ப ஃபோன் பண்ணி கேட்டாலும் நான் முதல்ல ஷூட்டிங்ல நிற்கிறேன், ஷூட்டிங்ல நிற்கிறேன் சொல்லிட்டே இருக்கேன். பட் இது வரைக்கும் நான் விட எந்த ஒரு மொடல் ஷூட்டும் பார்த்தது இல்லை.
உடல் ஷூட்டா?
நீங்க பார்த்துருந்தாண்டா இவர்கிட்ட போட்டோ உங்கள்கிட்ட மொடல் ஷூட் போட்டோ இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்குள்ள கண்டிப்பா நீங்க போட்டே ஆகணும்.
எஸ் கண்டிப்பா.
ஏன்டா இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
இல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொட்டு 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 தொட்டு
ஆனா அந்த காலத்துல நாங்க ஃபோன் பண்ணும்போது எங்க நிக்கிறேன் கேட்டா நான் ஷூட்டிங்ல நிக்கிறேன், ஷூட் எடுக்கிறாங்க, கொஞ்சம் வை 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 கண்டிப்பா
ஆனா ஆனா பாரு, ஒரு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் பெரிய ஒரு
காதல் சொல்ல வந்தேன் அந்த ஃபிலிம் பாருங்க. அதுல என்னுடைய டான்ஸ் வீடியோக்கள் அண்ட் ஆக்டிங் எல்லாம் அதுல வரும். காதல் சொல்ல வந்தேன் நான் மென்ஷன் பண்ணேன்.
அது ஒரே ஒரு படமா
கண்டிப்பா பாருங்க.
அந்த டைம் தான் இவர் கால் பண்ணுறது
சரியா?
காதை சொல்லுவேன்.
கண்டிப்பா பாருங்க.
சுஜி. இந்த ம்
சுத்தி
சரியா? கண்டிப்பா பாருங்க. இத்தனை சொல்ல இல்லை, இந்த வீடியோ மூலமா சொல்றாரு.
ம் யா
பார்த்துட்டு என்னோட நண்பனை கமெண்ட் பண்ணுங்க.
யா தேங்க்யூடா. அது மாதிரி வந்துட்டு
இல்லை அவன் தெரியாத நினைக்காது, தெரியாத நினைக்கிற பாத்தியா?
வெடிச்சு இல்லை
அதான் ஆக்டிங்.
அப்படிதான் வரும். ஓ ஓகே. இனி இதை வெளியில் எடுத்து கட் பண்ணணும்.
இது அமைஞ்சிட்டா
நான் கட் பண்ணவா?
சின்ன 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 பீஸாக கட் பண்ணணும்.
நான் கட் பண்ணேன். எனக்கு பிடிக்கும்.
ஆனால் கொண்டு வருவாங்க பத்தி இடக்கு தானே.
பத்தி
இதை உப்பு கலந்துட்டு அதுக்குள்ள கிள்ளி போட்டு விடுவோம்.
கட் பண்ணி பொறிக்கணுமா?
ஆ இல்லை இல்லை,
பொறிக்கணுமா?
இல்லை,
சமைச்சது என்ன சாப்பிடலாம்.
கொழும்பு நம்மளுக்கு கொழும்புல போகும்போது அளவுக்கு நான் பண்ணினேன்.
கண்டிப்பாக வீடியோ வருமா?
இவ்வளோ சண்டை நம்ம கொழும்புக்கு இருக்க அந்த இதுக்கு என்ன டான்ஸுக்கு
ஓ
இந்த கொரோனா டைம் விஷயம் சொன்னீங்களா?
போனாங்க?
இல்லை, அது என்ன கதைக்கவே இல்லை.
அந்த டைம் நான் இல்லை. பட் எனக்கு
ஏ
ஏ வெளியில வா.
Experience
corona time
கொழும்புக்கு எவனும்
corona time நான் ஜெஃப்னா நான்
போரு போரு போரு
வந்தது.
தனியே, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து.
போரு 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 சொல்லு.
டிக்டாக் செய்த மாதிரி யாரு
இல்லை இல்லை, கொரோனால நான் தனியே அங்கே
அவனா நீ மறந்துட்டியா?
யாரு யாரு
நான் இல்லை.
இல்லடா, நான் இவன் இவன் அவன் அவன் ஜீவி.
யாரு டிக்டாக்
ஜிவி இங்க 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 இங்க
ஏய் கொழும்புக்கு எல்லாரும் தான் போனாங்க.
ம்
அந்த நைட்டு அடிக்கிறாங்க, ஓடி வந்துட்டு
உப்பு உப்பு போட்டது
கூடிட்டா
அந்த
பஸ்ஸில்
சூப்பர்.
எதுக்குடா அந்த பிரச்சனை பஸ்.
பஸ்ஸில் ஓடி வந்து, ஓ ஒளிஞ்சு வந்து நான் நிற்கிறேன், எனக்கு வந்தது
ஓ அவ என்ன வழினா
உப்பு
தெரியாது.
இவன் வந்தா தெரியாது, என்ன நடந்தது தெரியாது.
போட்டியா?
நாங்கள் பட்ட பாடு வயிற்று கலக்கிற விலைக்கு எங்களுக்கு. அதாவது நாங்கள் மாதத்தில் 2 நாள் நாங்கள் கிளாஸுக்கு போனாங்க. கண்டெம்பரரி டான்ஸ் கிளாஸுக்கு நாங்கள் 5 பேருக்கு போனாங்க.
ம் கொழம்புல கொழம்புல.
போகிறது நல்ல ஃபன்னாக இருக்கும். எப்படின்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் ட்ரெயினில் போகிறோம். நாங்கள் அது போகிறதே நாங்கள் 5 பேர் சேர்ந்தாலே ஒரு கலகலப்பு தான். ட்ரெயினில் போகும்போது நல்ல மெமரிஸ். அப்போ அந்த போன டைமில் நாங்கள் ஒரு அந்த அந்த என்ன சொல்கிறது, நாடு இந்த சீர்நிலைமை அப்படி என்ன அந்த டைமில் நாங்கள் மாட்டுப்பட்டுட்டோம்.
நிப்பாட்டி கிடக்கு.
என்ன கேஃபிஓ போட்டுட்டாங்க.
ஏன் நிப்பாட்டி கிடக்கு?
அப்போ அதால என்ன வெளிக்கிடையில 2 மணிக்கு கேஃபிஓ போட்டவங்க. நாங்கள் நைட்டுக்கு பஸ் வரோம். நாங்கள் என்னென்னா நின்று அடுத்து நான் ஃபன் பண்ணிட்டு தான் வெளிக்கிடுவோம் பிளான் பண்ணது.
ஓ
ஓ என்ன எவ்வளோ பெரிய இவ்வளோ?
ஆனால் போட்ட பிளான் எல்லாம் கேன்சல் ஆகி அந்த நைட்டே ஒரு மணி சொல்லி எங்களுக்கு பஸ் இல்லை. பிறகு என்னுடைய படித்த ஃப்ரெண்ட் தான் எங்களுக்கு பஸ் இருக்குடான்னு சொல்லி ஏசி பஸ் என்ன 2800 ரூபாயா பஸ் காசு, பஸ் டிக்கெட் 2800 ரூபாயா பஸ் டிக்கெட் அந்த டைமில்
ஓ சரி
3000 ரூபாய் ஏசி பஸ் இல்லை கடைசி.
3000 ரூபாயா?
ஓ 3000 ரூபாய் ஏசி பஸ்.
சரி அப்போ 2500 ரூபா.
ஒரே ஒரு பஸ் தான் மிச்சம் இருக்குன்னு சொல்லி
ஓ ஒரே பஸ் சரியோ ஓ கடைசி சீட்
கடைசி ஃபுல்லாக உங்களுக்கு கடைசி சீட்டே உங்களுக்கு தந்தாச்சு.
ஓ ஒரு 15-20 வாட்டி வந்து நிப்பாட்டி ஏறி இருப்பாங்களா நாங்கள்.
5 பேருக்கு ஃபுல்லாக தந்துட்டாங்க. ஆனால் ஓ நான் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லல போகிறோம் சொல்ல
ஓ அப்போ
அப்ப அந்த டைம் சரியான மழையும் வேறு. நான்
மழை நனைஞ்சிட்ட ஃபுல்லா
ஓ
இல்லை அதை
செய்யும்.
இருந்த கெஸ்ட் ஹவுஸ்
விடுங்க, மழை இல்லை, முதல்ல பஸ் ஓகே பண்ணியாச்சு. ஆனால் அங்கிட்ட காசு இல்லை. பிறகு எங்கிட்ட விருந்து வழங்கிதான் பேக்கில் இருந்து ஏடிஎம்ல ஏடிஎம் கார்டு எடுத்து எல்லாருக்குமே காசு போட்டு 5 பேருமே ஏறி இருந்துட்டான்.
காசு
சரி இங்க வா, ஏறி
பிறகு
பசின்னு சொல்லி கல்பன்ஸ் வண்டி தண்டு
இருக்கிறவங்களுக்கு ஜெனிஸ் வந்து பேக்கு தூக்கி ஓடாது, சும்மாவே ஓடாது, பேக்கை தூக்கி ஓடாது.
ஓ
என்ன இடத்துல தெரியும் நான் ஓட ஓட வந்தா ஜெனிஸ் உங்கேயோ இல்லை.
இது ஒரு குள்ளவாத்து தானே
தண்ணி கடை எல்லாம் போட்டு தண்ணி வாங்க கூடிய ஒரு இடம் இல்லை.
ஓ இல்லை.
அப்புறம் கல்பாடிசை வாங்கி
ஒரு ஒரு கல்வெட்டு வந்தாங்க.
ஓ கல்வெடிஸ் பண்ணிதான்
பிறகு ஒரு ரைஸ் பாதில் வண்டி 5 பேரும் சாப்பிடணும் தெரியுமா?
ம்
வந்துட்டு போய் இந்த பஸ்ஸுக்குள்ள உடுப்பு மாத்தினாங்க தெரியுமா?
ஓ பஸ்ஸுக்குள்ள சோர்ஸ் எல்லாம் வந்தாங்க.
மண்
ஆ
ஓ ஏன்
நீ மாத்த இல்லையா?
சரி எனக்கு
நீ மாத்த உனக்கு என்ன உனக்கு?
பஸ் எல்லாம் பிரண்டு எரிஞ்சு எல்லாம் கிடந்ததுல
ம்
ஓ பஸ் என்ன என்ன அந்த ஒரு கோர்களாம் அந்த கலங்கிச்சிருக்க பஸ் ஓடி வந்தாங்க அப்படி.
ஆமா இத்தனை இறங்கு ஏறி
அது அந்த என்ன சொல்றது, அதில் ஒரு மெமரி. அதுக்கு பிறகு கொழும்பும் வேண்டாம், கெண்ட டான்ஸும் வேண்டாம்.
அவங்க இல்லை லாஸ்ட் சீட்ல இருந்ததால எல்லாரும் வேறு நேரடியாக எங்கள்கிட்ட வந்து தான் கேட்பாங்க.
ம்
கையை காட்டுங்க, அந்த ஸ்கூல்ல பனிஷ்மெண்ட்டுக்கு கையை நின்ற மாதிரி கையை காட்டுங்க கையை காட்டுங்கன்ற
ம்
அதுவும் இல்ல இப்படி இருக்கிறது வரைக்கும் ஓமண்ணா
வார்த்தை இருந்தது.
அப்படி எங்களை கொழும்பு பயணம் போனது. அதுக்கப்புறம் நாங்கள் கண்டெம்பரரி டான்ஸுக்கு போனதே இல்லை. விட விடவே இல்லை, அதோட வெறுத்துட்டோம்.
அதோட வருது.
ஒரு முறை என்ன மாதிரி டான்ஸுக்கு போயிட்டு பஸ்ஸால ரங்கு இல்லாம அழுது நாங்கள் மூணு பேரும் பண்ணாங்க.
ஓ
நான் ஜெனிஸ் லஜி.
போகிற நாங்கள் போகிறோம் இல்லை தானே. நான் பக்கி
போடு போடு குயிக்கா போடு
அவிய போதும் அவிய போதும்.
போடு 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 போடு.
இதெல்லாம் சமையல் பழகுறேன், போய் சமைச்சு கொடுக்குறேன், சமைச்சு சாப்பிட்றேன். எல்லாரையும் க்ளோஸ் ஆகுறாங்க.
அந்த கரண்டி எடுத்த
ஏய் நிறைய போகிற மட்டும் நினைக்கிறேன்டா மேபி.
இதை சாப்பிடாதாக்கள் இவங்க நிறைய போறோம்டா.
குழைச்சி விட்டுறாங்க, உடனே எடுக்கணும் மாப்பிள்ள.
அப்ப நீங்க சமையல் எவ்வளோ போய் பண்ணுவா?
நான் இன்றைக்கு தான்
கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் பிடிக்கி கொடுங்க. கருவேப்பிலை
கூட கறிக்குள்ள கருப்புலா கிடக்கு.
போடுறாரு.
அப்படி இல்லை, கருவேப்பிலையில பிடிக்கும். அப்போ கூட போட்டு வைக்கி சாப்பிட்றது.
போடு, உள்ளதையும் போடு, விடாது.
முடியும் கொட்டாத ஆள. இந்த பொங்கி வலிங்க
கிண்டி கொண்டு
இல்லை, அந்த அதை
இறக்கச்சரியா
உத அந்த தட்டுக்குள்ள அதுக்குள்ள மாற்றிட்டு
வடி
இல்லை, உங்களுக்கு
அந்த அந்த இல்லை, இதுக்கு உப்பு கூடிட்டு கரெக்டுக்கு உப்பு கூடிட்டு போட்டேன்.
உப்பு போடையில இதுக்குள்ள இதுக்குள்ள கொஞ்சம் விடணும்.
நான் தான் கொஞ்சம் தான் போட்டேன்.
கொஞ்சம் போட்டுருக்கா.
காணாது சோறு இல்லை.
நான் அது கனத்திரும்.
அப்படியா?
சாப்பிட இல்லை. அது இது 2:30 மணி ஆகல, 2:30 மணி ஆகலையா?
அப்போ சாப்பிடாது. இது மறக்கலடா, இது மறக்கல.
இல்லை
சரி சரி சரி.
அப்படி இல்லை, 8 மணிக்கு பிறகு அந்த பிறகு கேன்சல்.
இங்கே அதை அதுக்குள்ளே போட்டுட்டு அந்த ரேயை தாங்கும்.
இல்லை, காலியமாக கிடக்கு சும்மா யாருக்கும் நான்
ஏண்டா
மூட மூட போறியா?
வடிக்கிறது மூடியா?
இது எவ்வளோ தானே
ஓ தேவையில்லை.
தன்னந்தனியாக
எங்க இந்த போஸ்
இதோ இறாக்க இது
இல்லை இல்லை,
கொஞ்சம்
சாப்பிடுடா.
மூடி என்ன இருக்கா பொங்கி முடிய அந்த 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 மூடி விடு.
விட வாடா. நான் இந்த விளாங்க தான் காலியமாக
இன்னும் ஏன் காரியமாக
காலியமாக
அந்த முடியோட்டு
ஒரிஜினல் தேவைக்காரங்களே நான் சாப்பிடுவேன்.
இவன் இந்துவா ஒரு விரதம் பிடிப்பான்.
பொங்குது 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 பொங்குது.
இந்துக்காரரே பிடிக்கிற அளவுக்கு பிடிப்பான்.
ம்
கிறிஸ்டியன்ல ஒரு விரதம் பிடிப்பான். கிறிஸ்டியன்கார ஒரு தரமே பிடிக்கிற அளவுக்கு பிடிப்பான். பௌத்தத்தில் ஏதாவது பிடிக்கிறீங்க?
இல்லை சாப்பிட போகிறேன். எனக்கு எம்மதம் சம்மதம்.
நீ சாப்பிட முடிக்க
அப்ப நீ என்ன செய்யற இப்ப?
நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
விளையாடலாம்.
இந்த நடிப்பு யாருமே நடிக்க மாட்டாங்க. நடிப்பு அதான் இங்க ஒரு கலைஞன் அம்புட்டு நடிப்பு.
இல்லை உண்மையா அது எனக்கு சீரியஸாக எனக்கு அவார்டு விளையாட விருப்பம் இல்லை.
இங்க பாருங்க, பக்கத்தோட அங்க நடிச்சு இருக்காரு. நடிங்க.
ஏன்டா எனக்கு அவ இப்போ ரீசெண்டாக எனக்கு நிறைய செஞ்சிரா காளியம்மா.
யாரு? ஆ சொல்லி
உண்மை சத்தியமா நான் உண்மையா நான் நம்புறேன்.
நல்லா தெரியும்.
அடுப்ப நிப்பாட்டி போட்டு என்ன சரியாது?
இதே உள்ள தண்ணி சூடாகிட்டு சுடு தண்ணியில நூடி சவியுது.
அது இப்போ குழஞ்சிருக்கு மருக்கப்ப.
ஒரு அதிசய நண்பர்களே, இந்த கேமரா எங்க ஃபோக்கஸ் ஆகுது, எங்க இருக்குதுன்னு கூட தெரியாது. ஏன் சொல்லுவாங்க, கண்ணாடி இப்படி போடவே இல்லை.
ஓமாடா மோட்டர் சைக்கிள் சொல்லியோ நான் மோட்டர் சைக்கிளில் போனோம்.
போடு கண்ணாடி.
அப்போ என்ன ஒரு லைட்டை பார்த்து குத்து மதிப்பில் உண்மையாதான்.
அதை விட இவங்க ரெண்டு பேர் டைம் முக்கியமான உண்டு. எங்கட அம்மாண்ட பர்த்டேக்கு ஒரு பிளே சரியா ஒரே மண்டு செய்தி யாழ்ப்பாணத்துலேருந்து காய் கொண்டு வந்தாங்க.
ஓமோ
அங்க இருந்து இங்க வந்தும் பர்த்டே அங்கால ஒரு பக்கம் நடக்குது, கதிரை எல்லாம் தூக்கி ஆட்டி போடுறாங்க. ஏன் சண்டை? பாலகௌரி போட்டுட்டேன், ஏன் அம்மா ஆண்டு போட இல்லை? அம்மா
நியாயத்தை அவைல் உண்மை சொல்லியேன். இப்போ
அப்ப நான் கேட்டேன் பேர் என்னத்துக்கு வைக்கிறடா? அப்ப சொல்றது தானடா வைக்கிறேன்.
அப்ப நீ அதை ஒரு இது சொல்லும் போதே நீ உனக்கு ஒரு கமெண்ட் சொல்லி இருக்கலாம்.
இல்லை நீங்களே சொல்லுங்க, நான் கோவப்பட்டது நியாயமா இல்லையாண்டு. இப்போ என்னென்னு சொன்னா, எங்க அம்மாவுக்கு பர்த்டே வந்துட்டு, அம்மாண்டா எங்கட கிஷோட அம்மா, அவ எங்களுக்கெல்லாம் அம்மா மாதிரி தான், அம்மா மாதிரி இல்லை அம்மாவே தான். அப்போ அம்மாவோட பர்த்டே பெரிய பிரேம் ஒன்று செஞ்சுருக்கோம், நானும் யதுவும் சேர்ந்து. அப்போ கரெக்ஷன்லாம் பார்க்குறதுக்கு யது தான் விட்டுட்டேன். அப்போ நான் வேலையண்டபடியா
அதுக்கப்புறம் நான் பிரேமே செய்கிறேன்.
அப்போ பார்த்து பிறகு சரி எல்லாம் பிரேம் எல்லாம் பேக் பண்ணி தான் வந்துச்சு. இப்போ பார்க்க முடியாதனால இல்லை இல்லை பார்த்துட்டேன் இல்லை சாரி நான் பார்த்துட்டேன், அங்கே வரைக்கும் பார்த்துட்டேன்.
இல்லை இல்லை பார்த்துட்டு
அதில் வந்து வாழ்த்துறது யாருன்னு சொன்னால் மகங்கள்னு போட்டிருக்கு. ஆனால் அம்மாண்ட பேர் அம்மாண்ட போடுறது ஹாப்பி பர்த்டே அம்மாண்ட போடையில் ஹாப்பி பர்த்டே பாலகௌரி என்று போட்டிருக்கு.
எடுத்து சாப்பிடாத.
அப்போ நான் கேட்டேன், பாலகௌரி உனக்கு நான் லவ்வரா? அம்மாண்டு போட்டு சன்னண்டு போட்டிருக்கு, நம்ம அம்மாட்ட பேரை ஹாப்பி பர்த்டே பாலகௌரி என்று போட்டிருக்குன்ட்டு.
இங்க வா. என்ன வரும் போல இருக்கு.
அங்கே தொடங்கின சண்டை, யாழ்ப்பாணத்தில் தொடங்கின சண்டை, இங்கே வந்த அப்புறம் சண்டை, கதிரெல்லாம் தூக்கி அட்டிப்பட்டு பெரிய பிரச்சனை. இனி வாழ்க்கையில் கதைக்கே கூடாண்டு எல்லாம் மூளை ரெண்டு அவர் இந்த மூளை நான் இந்த மூளை இருந்துட்டேன். இப்போ இந்த அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க ஒரு வட்டரை போல வந்து, ஏ உன்னை சாப்பிட வேட்டா நான் சொன்னேன். அதோட சரி அப்படித்தான்.
கதிரெல்லாம் தூக்கிட்டு அடி விடுவாங்க. கதிரையெல்லாம் தூக்கிட்டு அடி விடுவாங்க.
ஏ கதிரெல்லாம் தூக்கி அடிக்கலாம் போயாச்சு. அப்படித்தான் போய்கிட்டே இருந்துச்சு.
பேருந்து எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் வாங்கினீங்க?
அவ்வளவே நீங்க அடிபடுக்காரங்களா?
இல்லை அது அப்படிதான், இப்படி என்ன சொல்றது, கோவத்தில் இருப்போம் எங்கேயா மீட் பண்ணால் அது போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கதைச்சா அப்படியே அந்த சண்டே எந்த எந்த இதுவுமே இருக்காது.
சரி ஓகே. இப்போ நான்
இதை பாருங்க, ஒரு வித்தியாசம் இல்லை, ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கு.
நூடுல்ஸ் ஓ
காஞ்சிட்டு
நோட்டீஸ்
அழிஞ்சிச்சு.
ஓ மேடம் சு பெருமா வந்துருக்கு.
நோட்டீஸ் அப்படின்னு
ஆனால் உப்பு காணாம். உப்பே இல்லையடா.
கரெக்டு உப்பு கூட கரெக்ட்.
உப்பே இல்லை, நான் உப்பு இல்லாமல் தான் போட்டேன்.
கூடிய சீக்கிரம் இவர் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறாரு.
கடைன்னு திறக்க போறியா என்ன?
ப்ளீஸ் எல்லாரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, சரியா?
உண்மைதானே கேசுவா?
இப்படி கையால் எல்லாம் செய்வேன்னு எதிர்பார்க்காங்க.
இப்படியே கையில் தின்னு இருக்கீங்களே பைத்தியங்களா? நான் ஒன்று தின்னு
ம் நல்லா இருக்கு.
ஓகே.
உப்பு எல்லாத்தையும் போடவா?
ம் ம் ஓ முதலாவது சைவ ஒரு சைவகாரக்கண்டு முதலாவது.
ஆ சேவத்தை போடுவோம்,
ஆ
போட்டு கொண்டு போவோம்.
ம்
வேண்டாண்ணா.
ம் நல்லபடியா மச்சம்.
அப்போ ஜெனிஸ் நீ சாப்பிட மாட்டியாப்பா?
அவருக்காகத்தான்
12 மணி பிறகு சாப்பிடுவேன்.
பண்ண முடியா?
அதில் வையுங்க.
அது மாதிரி வைங்க,
அதான் இந்த கரெக்ட் கரெக்ட்.
அப்ப நீ மரக்கறியை சாப்பிடு, கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு.
ஓ அம்மா மரக்கறி.
12 மணி பிறகு சாப்பிடுவேன்.
இப்ப
12 மணி சாப்பிட்றது ஒன்றுமே நான் போடல, சும்மா இரு. சொசைட்டிஸ் பண்ணுறது அதில் என்ன
அதான் குறிப்பாக கொஞ்சம் எடுத்து வைங்க எனக்கு. 12 மணி பிறகு சாப்பிடுவேன்.
அதை எடுத்து பிரிச்சு வச்சு கிடக்கு.
என்னத்துக்கு?
ஃப்ரிட்ஜுக்கு.
ஃப்ரீசர்.
இல்லை, ஓ my God.
Carrot வெட்டினால இல்லை, கேரட் இப்போ உள்ள போட்டா
போட்டா போட்டாலோ
ஏ
திட்டு திட்டு.
ஆளும் பிள்ளை தானே.
இதுவரை நேரம் எங்கள் அலம்பல்களை பார்த்து கொண்டிருந்த வியூவர்ஸ் எல்லாருக்குமே நன்றி. வீடியோஸை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மட்டும் இல்லாமல் இப்படியான தரமான வீடியோஸ், ஃபன்னான வீடியோஸ் உங்களுக்கு வரணும்னு சொல்லி சொன்னால் முதல்ல போய் ஆர்ஜே ஜாது, அதாவது நம்மட ஜஸ்டர் சிவா ஆர்ஜே ஜாது என்ற யூடியூப் சேனலில் ஃபர்ஸ்ட் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம்
லைக் பண்ணுங்க,
உங்களுக்கு தெரிஞ்ச Friends ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
அதோட எங்களோட வீடியோவில் இன்னும் நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்கன்றதை எங்களோட காமெண்ட்ஸ் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு என்ன கமெண்ட் பண்ணணுமோ எல்லா கமெண்ட்டையும் பண்ணுங்க. அதை நாங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு இனி வரும் காலங்களில் நல்ல வீடியோஸ் தருவோம்.
பாசிட்டிவாக எடுத்துக்கொள்வோம்.
இப்படி நீங்கள் நல்ல வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அதுக்கு நீங்கள் முதல்ல போய் பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். ஓகேவா? இது நம்ம ஆர்ஜே ஜாது சேனல்.
பாய்.